திட்டங்களுக்கான நிதிகள் சிறப்பாக செயல்படுத்துவார்கள் என்று இனி ஆனால் நிதியமைச்சர் நிதியமைச்சரவர்கள் அவருடைய உரையில் வார்த்தை ஜாலங்கள் தான் அதிகமாக பார்க்கப்பட்டது ஒழிய செயல்பாடுகள் ஒன்றும் காணவில்லை இதுவரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு நான்கு ஆண்டுகளில் சுமார் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் பெற்றதாக தெரிகிறது எவ்வளவு தொழில் வந்திருக்குது எவ்வளவு முதலீடு செஞ்சிருக்கிறாங்க அந்த தொழிலுடைய தொழிற்சாலையுடைய நிலைமை என்ன முடிஞ்சு எவ்வளவு பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு அதெல்லாம் வெள்ளை அறிக்கை விடுன்னு கேட்டோம் இது வரைக்கும் எந்த பதிலும் இல்லை பெட்ரோல் மதுபான விற்பனை மூலமாக இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு லட்சத்தி அறுபது

வாங்குவதாக இருக்காங்க இரண்டையும் சேர்க்கப்பட்டால் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அண்ணா திமுக ஒருபோதும் தன்மானத்தை இழக்காது அது தலைவர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி எங்களுக்கு வேணா வேணும் வேண்டானா வேண்டாம் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டனுடைய நிதிநிலை அறிக்கைக்கு நிதியமைச்சர் அவர்கள் பதிலுரையாற்றினார்கள் அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வேளாண்மை துறை நிதிநிலை அறிக்கைக்கு வேளாண் துறை அவர்கள் பதில் உரையாற்றினார்கள் இந்த பதிலுறையில் மிகுந்த எதிர்பார்ப்போடு நாங்கள் இருந்தோம் நிறைய திட்டங்களுக்கான நிதிகள் சிறப்பாக செயல்படுத்துவார்கள் என்று எண்ணினோம் ஆனால் அவர்கள் அவருடைய உரையில் வார்த்தை ஜாலங்கள் தான் அதிகமாக பார்க்கப்பட்டது ஒழிய செயல்பாடுகள் ஒன்றும் காணவில்லை அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஐந்து ஆண்டுகள் நிறைவு செய்கின்ற பொழுது சுமார் ஐந்து லட்சம் கோடி கடனாக இருக்கும் என்றுதான் காணப்படுகிறது இதுவரை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு நான்கு ஆண்டுகளில் சுமார் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி கடன் பெற்றதாக தெரிகிறது அதையெல்லாம் மறைத்து சதவீத அடிப்படையிலே நிதியமைச்சர் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல தமிழகத்தில் பல கட்சிகள் ஆட்சி எதிர்க்கின்றன சுமார் எழுபத்தி மூணு ஆண்டு ஆள் ஆட்சியில் வாங்கிய கடன் சுமார் அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகளில் வாங்கிய கடன் நாலு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி அதை அவர்கள் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் நேரத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டார்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் கடனை படிப்படியாக குறைக்கப்படும் வருவாய் படிப்படியாக உயர்த்தப்படும் என்ற கருத்தை எல்லாம் தெரிவித்து இதற்காக நிதி மேலாண்மை குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுவிலே நிபுணர்கள் எல்லாம் இடம்பெறச் செய்து நிதி மேலாண்மை சரி செய்யப்படும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் தேர்தல் அறிக்கையின் வாயிலாக வெளியிட்டார்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நிதி மேலாண்மை குழு அமைக்கப்பட்டது அந்த குழுவில் நிபுணர்களும் இடம்பெற்றார்கள் ஆனால் அந்த நிபுணர்கள் பொறுப்பேற்ற பிறகு இந்த நான்கு ஆண்டு காலத்தில் என்ன அறிக்கை அரசுக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள் நிதி மேலாண்மை சம்பந்தமாக அவருடைய அறிக்கையின்படி இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுகின்றது இதனால் கடன் குறைந்திருக்கின்றதா என்ற செய்தி எதுவும் இல்லை அதோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் கேட்டபோதும் அதற்கும் இதுவரை இந்த அரசிடம் வந்து எவ்வித பதிலும் வரவில்லை எவ்வித வெள்ளை அறிக்கையும் வெளியோட வெளியிடப்படவில்லை ஆனால் இந்த நிதி மேலாண்மை குழு அமைத்த பிறகுதான் கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க இதுதான் இந்த குழு அமைக்கப்பட்ட இந்த அரசுடைய சாதனையாக பார்க்கப்படுகிறது அதோடு ஒரு விவரத்தை இந்த நேரத்தில் சொல்ல குறிப்பிட்டு கடைபெற்றிருக்கின்றேன் நான் ஏற்கனவே சொன்ன கருத்து தான் இருந்தாலும் அதை மீண்டும் ஒரு முறை ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றேன் பெட்ரோல் மதுபான விற்பனையின் மூலமாக இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது கோடி வருவாய் வந்துள்ளது இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னையோட சுமார் எண்பத்தி ஓராயிரத்தி நானூற்றி பத்து ஒரு கோடி ரூபா அதிகமாக இருக்குது அதோட ஜிஎஸ்டி அதாவது பத்திரப்பதிவு எக்ஸைஸ் கலால் வரி வாகன வரி இப்படி மாநில அரசாங்கத்தினுடைய வருவாயில் இரு வரியிலிருந்து வந்த வருவாய் சுமார் ஒரு லட்சத்தி ஓராயிரம் கோடி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறில் கூடுதலாக கிடைக்கும் என்று அறிவிக்கப்பட்டுகின்றது அதோடு மைய அரசின் வரி பகிர்வு அதில் முப்பத்தி மூணாயிரம் கோடி கூடுதலாக வருது அதாவது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று அண்ணா திமுக ஆட்சியை விட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கூடுதலாக முப்பத்தி மூணாயிரம் கோடி மத்திய அரசுடைய வரி பகிர்வு கிடைக்கப்பட்டு சொல்லியிருக்கிறார்கள் இதையெல்லாம் நீங்கள் ரெண்டும் இணைத்து பார்க்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் முப்பத்தி நாலாயிரம் கோடி கிடைக்கின்றது மாநில அரசு வருவாயிலிருந்தும் மத்திய அரசு வரி பகுதியிலிருந்தும் இரண்டையும் கணக்கிட்டால் சுமார் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் கோடி அரசுக்கு கிடைக்கின்றது இதில் கடன் ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி வாங்குவதாக திட்டமிட்டு இரண்டையும் சேர்க்கப்பட்டால் இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி இருக்குது இதில் மூலதன செலவுன்னு பார்க்கும்போது வெறும் ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி தான் மூலதனம் செய்வதாக எதிர்பார்க்கப்படுகிறது அது ஆண்டு முடிஞ்ச பிறகு தான் எவ்வளோ செலவிப்பார்னு தெரியும் ஆனால் இந்த அரசாங்கம் கணித்தது இந்த ஆண்டு ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி மூலதனவு செய் செலவு செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க அதை கழிச்சா ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடியில் இன்றைய தினம் சொன்னார் நிதியமைச்சர் அவர்கள் உரிமைத்தொகை கொடுப்பதாக சொன்னார் பெண்களுக்கு அதில் ஒரு பதினாலாயிரம் கோடியில் நிதிமூலம் ஒன்று அறுபத்தெட்டு இந்த ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி கடன் வருவாய் வரவு ரெண்டு ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கோடி இருக்குது மீதி இதில் என்ன ஒரு பெரிய புதிய பெரிய திட்டத்தை கொண்டாந்துருக்காங்க இந்த அரசு எதுவுமே தெரியல எல்லாம் மூடி மறைத்து ஏதாவது புள்ளி உரத்தை சொல்லி மக்களை ஏமாற்றிக்கிட்டு அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது கடன் மேல் கடன் வாங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மீது மிகப்பெரிய கடனை சுமத்தியது தான் இந்த ஆட்சியினுடைய சாதனை அதோட பசு வீடுகளை பற்றி சொன்னார் இருபத்தஞ்சி சதவீத வீடுகள் கட்டாமல் விட்டுட்டு போயிட்டாங்கண்ணு இப்படி எல்லோருக்கும் தெரியும் கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது இருபதுக்கு கடைசியில் இருபது இடத்துல கொரோனா காலம் அதனால் அந்த பணிகள் முழுமையாக ஒழிய அதற்கு முந்தி அம்மா இருக்கின்ற பொழுது மூணு லட்சி மூணு லட்சம் வீடுகள் கட்டப்பட்டன பதினொன்றுலேருந்து பதினாறு வரைக்கும் மூணு லட்சம் வீடுகள் பசு வீடு கட்டி கொடுத்தோம் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா அறுபதாயிரம் வீடுகள் அறிவிச்சாங்க அப்புறம் நான் முதலமைச்சரான பிறகு வருஷத்துக்கு இருபதாயிரம் இருபதாயிரம் சொன்ன நாற்பதாயிரம் அதில் ஒரு லட்சம் வீடு தான் அதில் தான் இருபது சதவீதம் நிலுவையாக இருந்தது அந்த நிலுவை கூட கொரோனா இருந்த காலத்தினால் அந்த பணி தடைபட்டதை ஒழிய அரசின் மெத்தன போக்கினால் அல்ல என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறேன் அதோட எவ்வளோ புள்ளி உரம் சொன்னார் தொழிற்சாலைகள் பற்றிலாம் சொன்னார் ஆனால் இவருடைய ஆட்சி ஏற்பட்ட பிறகு மின்கட்டண உயர்வு மூலப்பொருட்களுடைய விலை உயர்வு இதையெல்லாம் அதோட இந்த உற்பத்தி செய்யப்பட்ட பொருளை சந்தப்படுத்த முடியல இதனால் சிறு குறு தொழில்கள் சுமார் பத்தாயிரம் தொழில்கள் மூடப்பட்டிருக்கன இதனால் பல பேருக்கு வேலைவாய்ப்பு தான் இழந்திருக்கிறாங்க இந்த மின்கட்டண உயர்வுனால் இங்கே வர வேண்டிய சிறு குறு தொழிலாம் அண்டை மாநிலத்துக்கு போயிட்டுருக்குது இதுதான் நிலைமை அதோட நாங்கள் கூட கேட்டோம் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு எப்போ பார்த்தாலும் புதிய தொழிற்சாலை வந்திருக்குது இன்றைக்கு வேலைவாய்ப்பு பெருகுது பொருளாதாரம் அதிகமாகுன்னு இருக்காங்க நாங்கள் கேட்குறோம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்த பிறகு இன்றைக்கு தொழில் முதலீட்டார் மாநாடு நடத்துனீங்க எவ்வளோ தொழில் வந்திருக்குது எவ்வளோ முதலீடு செஞ்சுருக்குறாங்க அந்த தொழிலு தொழிற்சாலையுடைய நிலைமை என்ன இல்லை முடிஞ்சு எவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு அதெல்லாம் வெள்ளை எரிக்க விடுன்னு கேட்டோம் இது வரைக்கும் எந்த பதிலும் அரசாங்கத்திடத்தில் அத்தனையுமே ஒரு ட்ராமா மாதிரி தான் இருக்குது அத்தனையும் ஒரு பொய்ச்செய்தி வெளியிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற அரசாகத்தான் இந்த ஸ்டாலின் மாடல் அரசு இருக்குது இதோட ஸ்பெயின் நாட்டுக்கு போனார் என்னைக்கு புதிய தொழிற்சாலை அமைக்கிறன்னு சொல்லி புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டார் யாரை கூப்பிட்டு தமிழ்நாட்டு தொழில் அதிபர்கள் அளித்து ஸ்பெயினில் ஒப்பந்தம் போட்ட முதலமைச்சர் தான் இன்றைக்கு முதலமைச்சர் இன்னொன்று சொன்னார் கணக்கு பற்றி நிதியமைச்சர் சொன்னார் ஏன்னா கணக்கு தானே அவருடைய முக்கிய பங்கு பட்ஜெட்டில் கணக்கு தானே முக்கியம் ஆகவே பட்ஜெட் கணக்கை சரியாக செயல்படுத்துங்க எங்கள் கணக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம் எங்கள் கணக்கு நாங்கள் எப்படி பார்ப்பணும் எங்களுக்கு தெரியும் அதோட ஆடு நனைகிறது என்று ஓனாய் எழுதுதான் எங்கள் மீது நீங்கள் கரிசனம் காட்ட தேவையில்லை சரிங்களா எங்கள் கணக்கை நாங்கள் பார்த்துக்கிறோம் அது எப்படி பார்க்கணும் எங்களுக்கு தெரியும் நீங்கள் எப்படியெல்லாம் கடந்த காலத்தில் இருந்தது என்று சற்று எண்ணி பார்க்க வேண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் கொள்கை என்பது வேறு கூட்டணி என்பது வேறு ரெண்டையும் பொருத்தி பார்க்கக்கூடாது நான் ஏற்கனவே பல முறை தொலைக்காட்சியின் வாயிலாலும் சரி பத்திரிகையின் வாயிலாலும் சரி என்னுடைய அறிக்கையின் சார்பாக தெளிவுபடுத்திருக்கின்றேன் கூட்டணி என்பது தேர்தல் வருகின்ற பொழுது வாக்குகள்லாம் ஒன்றாக சேர்ந்து எதிர்களை வீழ்ப்பதற்காக கூட்டணி அமைப்பது கொள்கை என்பது அது நிரந்தரமானது கூட்டணி அப்படி இல்லை ஒவ்வொரு முறையும் மாறி மாறி இருக்கும் எங்கள் கட்சி அதிமுகவோட கூட்டணி வச்சுருந்தீங்க இப்போ திமுகவில் இடம்பெற்றுக்குறாங்க திமுகவில் இடம்பெற்றுக்கின்ற கூட்டணி அங்கமிக்கின்ற கட்சியெல்லாம் எங்களோடையும் கூட்டணி போட்டு தேர்தல் நின்றுக்கிறாங்க இதுதான் நிலைமை நிலமை கொள்கை வேற கூட்டணி வேற இது எங்களுடைய நிலைமை திமுக அப்படி இல்லை அடிக்கடி முதலமைச்சர் சொல்கிறாரு எங்கள் கொள்கையோட ஒ ஒத்த கொள்கையுடைய கட்சி தாங்கிறார் அப்படின்னா ஒரே கட்சியாக இருந்துக்கலாம் அது தனித்தனி கட்சியாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை இது நிலமை அதோட நீ பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி பற்றி சொல்லிட்டு இருக்கார் மேல் மாடியில் அறிவாலயத்தின் அறிவாலயத்தின் மேல் மாடியில் சிபி விசாரணை நடந்துகிட்ருக்குது கீழ்மாடியில் காங்கிரஸோட கூட்டணியை இருக்கிறாங்க இது அவருடைய நிலைமை அண்ணா திமுக ஒருபோதும் தன்மானத்தை இழக்காது அது தலைவர் காலத்திலும் சரி அம்மா காலத்திலும் சரி எங்களுக்கு வேணா வேணும் வேண்டானா வேண்டாம் அதே போல தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அது எதிர்ப்பதிலே முன்னூறு முதன்மையாக இருப்போம் இன்றைக்கி தான் சொன்னேன் காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மத்திய அரசு நடைமுறைப்படுத்த காலதாமம் செய்த காரணத்தினால் எங்களுடைய நாடாளுமன்ற கூட்டணியில் அங்க வைச்சால் கூட நாங்கள் எங்களுடைய நாடாளுமன்றங்கள் தமிழ்நாடு விவசாயுடைய நலன் கருதி தமிழ்நாட்டு மக்களுடைய நலன் கருதி உச்சநீதிமன்ற தீர்ப்பை விரைவாக அமல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்ற அவையை ஒத்தி வைக்கின்ற சூழ்நிலை உருவாக்கணும் நீங்கள் இப்போ பேசுறீங்கள கல்விக்கு நிதி கிடைக்கல நூறு நாள் திட்டத்தில் பணிபுரிந்த அந்த தொழிலாளிக்கு நிதி கிடைக்கலன்னு சொல்றீங்களே எங்க அழுத்தம் கொடுக்கணும் நாடாளுமன்றத்தில் அழுத்தம் கொடுக்கணும் அப்படி ஏதாவது அழுத்தம் கொடுத்துருக்குன்னு சொன்னால் எதுவுமே கிடையாது இதுதான் திமுக நிலை சொல்றாரு அதிமுக எங்களுடைய நிலையை பொறுத்து தெளிவாக சொல்கிறோம் திராவிட முன்னேற்ற கழக அரசு அகற்றப்பட வேண்டிய அரசு அதுதான் எங்களுடைய கொள்கை அது எங்களுடைய நிலைப்பாடு மற்றவர்கள்லாம் எங்களுக்கு எதிரியே கிடையாது எதிரி என்று பார்க்கின்ற பொழுது கட்சி நீதியாக போது கட்சி நீதியாக பார்க்கின்ற பொழுது திராவிட முன்னேற்றக் கழகம்தான் எங்களுக்கு எதிர்கட்சியாக செயல்படுகின்றோம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது மக்கள் விரோத ஆட்சி தமிழகத்தில் அகற்றப்பட வேண்டும் அதுதான் எங்களுடைய நிலை அதோட இன்றைக்கி காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க ஒரு காலத்தில் என்ன பேசுனாங்க திமுக எமர்ஜென்சி வந்தது இதனால் திராவிட முன்னேற்ற கழக தலைவர்களுக்கெல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டது விசால் சட்டத்தில் எங்களை எல்லாம் அரசு பண்ணாங்க அது கூட கலைஞருடைய நூற்றாண்டு விழாவில் அந்த நூற்றாண்டு விழா காட்சிப்படுத்தும் போது ஒரு காட்சிப்படுத்தினாங்க அதில் ஸ்டாலின் அவர் வந்து மிசா சட்டத்தில் சிறை சாலையில் இருக்கிற மாதிரி அப்படிப்பட்ட கட்சியோட நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிறீங்க எமர்ஜென்சி கொண்டாந்து மிசா சட்டம் கொண்டாந்து நீங்க பாதிக்கப்பட்ட சொன்ன அந்த காங்கிரஸ் கட்சியோட நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிறீங்க எங்களுக்கு அப்படிப்பட்ட நிலைமை எல்லாம் எப்பொழுதும் வராது திமுக உங்கள் மீது வந்து எப்படி அக்கறையா இருக்குன்னு சொல்றீங்க தான் சொல்லணும் ஆடு நனைகின்றது ஆடு நனைகின்றது ஓனாய் அழுதுதான் அது மாதிரி எங்களுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருக்கும்போது கட்சியில் அப்பொழுது பாதுகாப்பு எங்களுடைய கட்சி அலுவலகம் தாக்கப்படும் எங்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று காவல் நிலையத்தில் சென்று எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் புகார் கொடுத்தாங்க புகார் பதிவு பண்ணிட்டாங்க பாதுகாக்கலையே எங்களுடைய கட்சி அலுவலகத்தை ரவுடிகள் குண்டர்கள் வந்து தாக்கப்பட்டு உடைக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டு பூட்டிய அரசாங்கம் தானே அந்த திமுக அரசாங்கம் இதே நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும் இதயம் புரட்சி தலைவி அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொறுப்பேற்றிருந்த போது இதே மாதிரி திமுக இரண்டாக பிளந்தது அப்ப பிளந்த போது அறிவாலயத்தை அறிவாளத்தை பூட்டுகின்ற சூழ்நிலை வருகின்ற பொழுது மாண்பு அம்மாவர்கள் நடுநிலையோடு இருந்து பாரபட்சம் இல்லாமல் அந்த அறிவாளத்தை பாதுகாக்கப்பட்ட அரசாங்கமாக இருந்தது இதுதான் அண்ணா திமுக திமுகக்குள்ள வித்தியாசம்

நீதிமன்றம் என்ன அடி அடித்தது ஏ இந்த அரசாங்கத்துக்கு என்ன கொட்டு கொட்டுச்சு உண்மையான முதலமைச்சராக இருந்தால் நடுவே நடந்துருக்கணும் ஒரு பெரிய கட்சி முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி விழா கண்ட கட்சி அந்த கட்சி அலுவலகத்தில் சில ரவுடிகள் வந்து தாக்கி உடைத்து சேதப்படுத்துகிறார்கள் பாதுகாப்பு வேண்டும் என்று நாங்கள் புகார் கொடுத்தோம் இந்த அரசு சரியாக பாதுகாப்பு கொடுக்காமல் ரவுடிகளுக்கு துணையாக பாதுகாப்பாக சென்று வராங்க வந்து உடைக்கிறாங்க எல்லா தொலைக்காட்சியிலையும் பார்த்துருக்குறோம் இப்படிப்பட்டவர்கள் எங்களை நன்மை செய்யக்கூடியவர்களா ஒருபோதும் நடக்காது எவ்வளவு வார்த்தை ஜாலங்கள் நீங்கள் பேசினாலும் அதுக்கு மயங்கிற கட்சி அண்ணா திமுக கட்சி அல்ல திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி திராவிட முன்னேற்ற கழக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே மக்கள் தனையோடு அகற்றப்படும் அது உறுதி உறுதி அனைத்து ஊடகம் நன்றி வணக்கம்